பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்கிற தலைப்பில்தான் இந்த லெந்து காலங்களை நாம் ஆசரித்து வருகிறோம். நாம் எழுந்து கட்டுவதற்கு எதெல்லாம் இடிந்து கிடக்கிறது என்று பார்க்கிறோம். ஆண்டவர் உங்களையும் என்னையும் அடைக்கப்பட்ட தோட்டமாய், முத்திரிக்கப்பட்ட கிணறாய், மறைவு கட்டப்பட்ட நீரூற்றாய் வைத்திருக்கிறார். ஆனால் அது எல்லாம் பிடுங்கி எரியப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆவிக்குரிய பாதுகாப்பும் ஆண்டவருடைய பாதுகாப்பும் நம்மை விட்டு எப்பொழுது அது எடுக்கப்படுகிறது என்று பார்க்கும் பொழுது முதல் காரியம் நம்முடைய ஜெபம். நம்முடைய ஜெபம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் ஒரு நிமிடம் நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்கள், என் ஜெப வாழ்வு நன்றாய் இருக்கிறது என்று எத்தனை பேர் சொல்ல முடியும்? எத்தனை பேர் சொல்ல முடியும்? மெய் மனதோடு சொல்லுங்கள். நம்முடைய ஜெபங்கள் குறைந்திருக்கிறது அல்லவா? நம்முடைய ஜெபங்கள் குறைந்திருக்கிறது அல்லவா? பாதைக்கு வெளிச்சம் என்று சிவகாசி பகுதியில் இருக்கிற ஓய்வு பெற்ற குருவானவர், என்னுடைய சகோதரர், ஒரு பரிசுத்தவான், பாதைக்கு வெளிச்சம் என்ற யூடியூப்பை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். நான் அதை ரெகுலராய் பார்க்கிறவன். ஒவ்வொரு நாளும் நான் அதை பார்த்து கொண்டே வருகிறேன். ஒவ்வொரு வாரம் புதன்கிழமை காலையிலே அவர்கள் அதை ஒளிபரப்பு செய்கிறார்கள். இந்த பாதைக்கு வெளிச்சத்திலே அவர்கள் பிலிப்பியர் நிருபத்தை பாடமாய் நடத்தினார்கள். அவர்கள் மூலமாய் பல முறை நான் கேட்டிருக்கிறேன். இப்பொழுதும் நான் அதை தியானித்தேன். இது முடிந்த உடனே என்ன பேசுவாங்க ஐயா அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்த்து கொண்டே இருந்தேன். இந்த பிலிப்பியர் நிருபங்கள் முடிந்த உடனே அவர்கள் ஆரம்பித்த முதல் காரியம் ஜெபம். ஜெபம். எங்களுடைய RHEMA TV என்கிற ஒரு யூடியூப் இருக்கிறது. அந்த யூடியூப்பில் பாதைக்கு வெளிச்சம் என்கிற இந்த செய்திகள் தொடர்ந்து அதிலும் நாங்கள் வெளியிட்டு வருகிறோம்.
இந்த ஜெபம் மிக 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 குறைந்து போயிருக்கிறது. நம்முடைய தனி ஜெபம் குறைந்து விட்டது. பொதுவாகவே bible இல் உள்ள பரிசுத்தவான்கள் இயேசு கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியாய் அதிகாலை ஜெபத்தை பிரத்யேகப்படுத்தினார்கள். அதிகாலையிலே தேவனோடு பல மணி நேரம் காத்திருக்கிற தேவ ஊழியர்கள் வெற்றிகரமாய் தன்னுடைய வேலையை செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். கடந்த 20 வருடங்களாக இரவு தூங்குவதற்கு நேரம் அதிகமாகி விடுகிறது ஊழியக்காரர்களுக்கு. ஏனென்றால் மொபைல் அதிக நேரம் ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், ட்விட்டரில், எக்ஸ் வலைதளங்களில் நம்ம அதிகமாக இன்ஸ்டாகிராமில் அதிகமாக கவனம் செலுத்தி ஊழியம் என்கிற பெயரில்தான் வசனத்தை அனுப்புகிறேன், பாடலை அனுப்புகிறேன், எங்களுடைய தியானங்களை அனுப்புகிறோம், ஊழியம் தானே செய்கிறோம் என்று இரவு 1 மணி வரை விழித்து விடுகிறோம். என்னையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன். அப்போ அதிகாலை எழும்ப முடியவில்லை. அதிகாலை எழும்புவதற்கு சிரமமாகும் பொழுது அந்த அதிகாலை ஜெபங்கள் குறைந்து விட்டது. அதிகாலையிலே தேவ பாதத்திலே காத்திருந்து அன்றன்றைக்குரிய கிருபைகளை, அன்றன்றைக்குரிய மன்னாவை நாம் பெற்றுக்கொள்வதற்கு தவறி விடுகிறோம். வெயில் ஏற ஏற மன்னா உருகி போகும். அதிகாலையிலே மன்னாவை நாம் பெற்றுக்கொள்வதற்கு சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து ஜெபிக்கிற பழக்கத்தை பரிசுத்தவான்கள் நம்ம கற்றுக் கொடுத்தார்கள். இயேசுநாதரும் அதை செய்து காண்பித்தார். அதிகாலையிலே இருட்டோடே எழுந்து அவர் ஜெபிப்பதற்கு ஒரு இடத்தை தேடிச் சென்றார் என்று பார்க்கிறோம். ஆம், என கண்பானவர்களே, ஜெபம், ஜெபிக்க பழகுங்கள். என்ன ஆனாலும் 10:30 மணி 10 மணிக்கு மேல் தூங்காமல் இருக்கக்கூடாது. லைட்ஸ் ஆஃப் பண்ணிருங்க 10 மணிக்கு. அதிகாலையிலே எழுந்து தேவ சமூகத்திலே காத்திருங்கள். இந்த லெந்து காலங்களில் இதை ஒரு பிராக்டிஸாய், பயிற்சியாய் எடுத்துக்கொள்ளும். காலையிலே 5 மணிக்கெல்லாம் நான் எழுந்திருப்பேன், அல்லது 4 மணிக்கெல்லாம் நான் எழுந்திருப்பேன், 5 மணிக்கு எழுந்திருப்பேன் என்று நீங்கள் தீர்மானம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஜெபியுங்கள், ஜெபியுங்கள், ஆண்டவரோடு தனித்திருங்கள். பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த லெந்து காலத்திலே நாங்கள் எழுந்து கட்டுவோம் என்று தியானித்து கொண்டிருக்கிறோம். அப்பா ஆண்டவரே, நீங்கள் இடிந்து போய் கிடக்கிற எங்களுடைய ஜெப வாழ்வை முதலாவது நீர் கட்டி எழுப்பும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.